Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதிட்டு இதுக்கு எது ஆன்சர் இதுக்கு எது ஆன்சர்னு எல்லாம் தேடிட்டே இருப்பீங்க. ஸோ அது வந்து பாஸ்ட் is past, ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பத்தில் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல எழுதலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது, ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு போஸ்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் வந்து காம்படிஷன் வர மாதிரி வராங்க, ஓகேங்களா? ஸோ மூவாயிரம் போஸ்ட்டுக்கு முப்பது லட்சத்துக்கு மேலே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு இப்போது கண்ணுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ஓகேங்களா? ஆனுவல் பிளானும் ஆல்ரெடி விட்டுட்டாங்க. ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ குரூப் ஃபோருக்கு எந்த அளவுக்கு படிச்சிங்களோ ஸோ அதை விட ஒரு மடங்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு நீங்கள் எஃபெக்ட் போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் குரூப் டூவில் வந்துட்டு நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டு போயிடலாம், ஓகேங்களா? Hard work is never fail. So எப்போவுமே நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே அதுக்கான ரிசல்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஸோ அது வந்து குரூப் ஃபோர் முடிஞ்சு போனது, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம நம்ம இப்போ வந்து டிசிஎம்குள்ளே வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு எக்ஸாம் இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ அதுக்கான ரிவிஷன் வந்துட்டு இப்போ பண்ணால் தான் நாளைக்கு எக்ஸாம் நல்லா பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதே டிப்ரெஷனில் இருக்காதீங்க. ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லெசனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ டைப்பில் கொஷின் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளேலிஸ்ட் எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. ஸோ அது வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். அதே போல் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. மெம்பர்ஷிப் வந்துட்டு ஒரு சில பர்டிகுலரான வீடியோ மட்டும் மெம்பர்ஷிப் யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் விசிபிள் ஆகும். ஸோ அதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் உங்களுக்கு காமிக்கிறோம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலுக்குள்ளே போயிட்டு டாப் சர்ச் பாரில் வே டு கோப்னு சர்ச் பண்ணுங்கள். வே டு கோப்னு சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டாப்பில் வரது நம்ம சேனல் தான். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு அதில் ஆல் ஒரு பட்டன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வியூ சேனல் போங்க. வியூ சேனல் போய் பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருப்பாங்க பிளேலிஸ்ட். ஸோ டாப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கணினி மேலாண்மை, தொடர்புடைய சட்டங்கள், கூட்டுறவு மற்றும் தொடர்புடைய சட்டங்கள். ஸோ நாங்கள் ரீசெண்டாக போகிற வீடியோஸ் எல்லாமே இதில் வந்துட்டு ஆட் ஆகிறதுனால இது டாப்பில் இருக்குது. ஸோ நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸாமுக்கு தணிக்கை தான் எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கைக்கான பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தணிக்கை, ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா வீடியோவுமே இதில் இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ அண்ட் ஒன்லைனர் இது எல்லாமே வந்து சேர்த்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட் வைஸாக இருக்குது. Unit one, unit two, unit three, unit ஃபோர்ன்ட்டு. So நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது மெம்பர்ஷிப். மெம்பர்ஷிப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நாள் முன்னாடி டெஸ்ட் வந்து ஆன்லைன் டெஸ்ட் வச்சோம், ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து நாலு சப்ஜெக்ட்டுமே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணியிருந்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும், இல்லைனா விசிபிள் ஆகாது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வேணும்னா இந்த வீடியோ பார்க்கணும்னா நீங்கள் வந்துட்டு மெம்பரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ வந்துட்டு ஃப்ரீயாகவே இருந்தது. இப்போ நாங்கள் வந்து மெம்பர்ஷிப் மாற்றிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இதோட மெம்பர்ஷிப் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸ் வரும். ஸோ விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த சப்ஜெக்ட்டுக்கான கடன் சார்பற்ற கூட்டுறவு சங்கம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகை மதிப்பீடு, அதே மாதிரி வங்கியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது தேவைனாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வரப்போகிற எக்ஸாமுக்கு நல்லபடியாக எழுதுறதுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.